بارك لنا من مددهم أبواب الخير وأبواب
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Naadodi Pasanga. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா verkilambiயில் புதுசாக ஓப்பன் ஆகிருக்கக்கூடிய ஹலோ ஃபியூச்சர் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் தான் உங்கள்
Naadodi Pasanga.
இந்த Hello Future Store எங்கே இருக்குன்னா verkilambi ஜங்ஷனில் பசீனா ஸ்டோர் பக்கத்தில் முன்னாடி hello mobiles இருந்த அதே கட்டடம் புதுப்பொலிவுடன் அல்நூர் டவருங்கிற பேரில் இரண்டு தளத்தோடி தான் இப்போ ஓப்பன் ஆயிருக்கு hello future store.
لنا من مددهم واشف أمراضنا وأمراض مرضانا بكراماتهم وادفع بلياتنا وبلياتهم وارحم موتانا يا رب العالمين. اللهم بارك لنا في أمورنا خصوصا في أمرنا.
கிரவுண்ட் ஃப்ளோரை திறந்து வச்சது மௌலானா மௌலவி அப்துல் ரஹ்மான் ஹசனி தங்கள் அவங்க தான் கிரவுண்ட் ஃப்ளோரை திறந்து வச்சு இப்போது ப்ரேயர் நடந்துட்டு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை திறந்து வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா verkilambi பேரூராட்சியினுடைய தலைவர் சி சுஜிர் ஜபக்குமார் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை திறந்து வச்சாங்க. இந்த நிகழ்வில் குளச்சல் நகர்மன்ற உறுப்பினர் எம் ஏ ரஹீம் அவங்களும் கலந்து கொண்டாங்க. அல்நூர் டவருடைய உரிமையாளர் ஹாஜி என் உபைஸ் அவங்க ஃபேமிலி சேர்ந்து தான் செகண்ட் ஃப்ளோரை ஓப்பன் பண்ணி வச்சாங்க. ஓப்பனிங் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னி கடைக்கு உள்ளாடி போய் மூணு ஃப்ளோர், அதாவது ground floor, first floor, second floor மூணையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். கிரவுண்ட் ஃப்ளோரில் மொபைல் அண்ட் அக்சசரிஸ், மொபைலுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் இருக்குது. கூடவே வாட்சஸ், பர்ஃப்யூம்ஸ், டேட்ஸ், அத்தர், spices, foreign good items, T V, dates எல்லாமே இருக்குது. அப்படியே நான் நடந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் kids world, foreign goods items இருக்குது. அப்புறம் கிஃப்ட் அண்ட் டாய்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஃபாரின் குட்ஸ் ஐட்டம், அப்புறம் எமர்ஜென்சி லைட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. லேடிஸ் ஹேண்ட்பேக் அண்ட் பர்சஸும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அப்புறம் baby care items, Himalaya products, Sebamed ப்ராடக்ட்ஸும் வச்சுருக்கிறாங்க. டால்ஸ் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் டால்ஸு பக்காவாக இருக்குது. Toys also super. எல்லாத்தோட ப்ரைஸும் எடுத்து பார்த்தேன், எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ரிமோட் கார் நிறைய கலெக்ஷன், ஜேசிபி மாடல், ட்ரக் மாடல்லாம் நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரையும் சுற்றி பார்த்துட்டு இப்போ நான் நடந்து அப்படியே செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறேன்.
ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
செகண்ட் ஃப்ளோரில் ஹெவி டாய்ஸ் ஐட்டம்ஸ் சூப்பராகவே இருக்குது. குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரியான கார்ஸ், பைக் எல்லாமே இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா மேனுவலாட்டும் ஓட்டிக்கலாம், ரிமோட் கண்ட்ரோல்லையும் ட்ரை பண்ணலாம். அப்புறம் இந்த செகண்ட் ஃப்ளோரில் வால் கிளாக் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க. அது போக கிச்சன் அப்ளைன்சஸும் இருக்குது. Pressure cookers, tawa, induction stove, steel and silver plates, glasses, iron box, hot boxes, அப்புறம் ஃபேன்ஸ், ஏர் கூலர் எல்லாமே இருக்குது. ஹலோ ஃபியூச்சர் ஸ்டோரை சுற்றி பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் தேவை இருந்ததுன்னா என்கொயரி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Naadodi Pasanga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.